Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் பச்சரிசி மாக்கோலம் போடுறதுக்கு அந்த மாக்கோலம் கட்டி முன்னாடியே எப்படி ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வருஷம் ஆனாலும் இது கெட்டு போகாதுங்க. இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அதுக்கு ரெண்டு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கேங்க. இதுக்கு அளவெல்லாம் கிடையாது, நம்ம எவ்வளோ ரெடி பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுவும் நான் கடையில் வாங்கலை, ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி இந்த உலக்கில் ரெண்டு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. அதை தண்ணி ஊற்றி ஒரு நாலு டைம் அஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ரேஷன் அரிசிங்கிறதுனால பார்த்திங்கன்னா அதில் டஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு நாலு டைம் நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அந்த கல் நம்ம இதை ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கை வச்சு நல்லா அரிசியை இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்து நல்லா கழுவிட்டிங்கன்னா அரிசி பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் ஆயிரும். நம்ம கோலம் போடும்போதும் பார்த்திங்கன்னா கோலம் நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். இந்த மாதிரி நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு நாலு மணி நேரம் நல்லா அரிசி ஊறட்டும். நாலு மணி நேரம் அரிசி ஊறிச்சு அப்படின்னா தான் பார்த்திங்கன்னா நமக்கு அரைக்கும் போது நல்லா வலுவலு நைஸாக அரைஞ்சி வரும், குரணை இல்லாமல். இப்போ நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துடுச்சு. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துருங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கப்பு அரிசி எடுத்துருக்கிறதுனால பாதி பாதியாக போட்டு அரைச்சிருக்கேன், ஒரே முட்டை போடாமல். மிக்சி ஜாரில் அரிசியை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அரைக்கும் போது பார்த்திங்கன்னா வலுவலுவலு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரிசி நல்லா ஊறிச்சு அப்படின்னா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வலுவலு நைஸாக அரைஞ்சி வந்துடும். இந்த அரைச்சதை ஒரு பவுலில் ஊற்றிக்கோங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் மீதி இருக்கிற அரிசி எல்லாத்தையுமே அரைச்சி ஒரு பவுலில் ஊற்றி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி ரெண்டு டைம் அரைச்சி நான் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பார்த்திங்கன்னா அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக அதில் ஒரு வெள்ளை கலர் காட்டன் துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை கலர் துணி எடுத்துக்கோங்க, வேறு கலர் துணி எதுவும் எடுக்காதீங்க. வெள்ளை கலர் காட்டன் துணி எடுத்து இந்த மாதிரி அந்த பாத்திரத்தில் விரித்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற இந்த அரிசி மாவை அந்த துணியில் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற எல்லா மாவையும் ஊற்றிட்டு நம்ம பார்த்திங்கன்னா வேடு கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா துணியோட சைட் பாகத்தையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சி வேடு கட்டுற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி கையில் ஒரு கையில் தூக்கிட்டு ஒரு அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி ஒரு கையில் எடுத்துக்கிட்டு இன்னொரு கையை வச்சு அந்த மாவை இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாவில் இருக்கிற தண்ணி மட்டும் பார்த்திங்கன்னா அந்த துணி வழியாக கீழே இறங்கி வந்துடும்.
இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி துணியில் வேடு கட்டிட்டு அந்த பாத்திரத்துலேயே அப்படியே இந்த மாதிரி வச்சிடணும். வச்சிட்டிங்க அப்படின்னாலும் அந்த துணியிலிருந்து வெளியே தண்ணியெல்லாம் வந்துடும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, ஒரு கால் மணி நேரம் மட்டும்தான் வைக்கணும். ஒரு கால் மணி நேரம் மட்டும் வச்சுட்டு எடுத்து பார்த்திங்கன்னா அந்த மாவில் இருக்கிற தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் வடிஞ்சு அந்த பாத்திரத்தில் வந்துடும். இப்போ எடுத்து பார்த்திங்கனாவே தெரியும். நான் வச்சுட்டு இப்போ ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக வடிஞ்சு அந்த பாத்திரத்தில் வந்துருச்சு. பாருங்கள், இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. அதுக்கப்புறமா ஒரு பிளேட் வச்சு அந்த மா அரிசி மாவை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியை வடிச்சிட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவும் காஞ்சிரும், கோலமும் நல்லா வெள்ளையாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் அந்த துணியில் இருக்கிற மாவெல்லாம் போட்டுருங்க. இது பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்பவுமே நல்லா ஈரப்பதமாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. மாவை பார்த்திங்கன்னா அந்த ஈரத்துணி வச்சு மூடிக்கோங்க. நம்ம உருண்டை பிடிச்சி எடுக்கிறதுக்குள்ளே அது பார்த்திங்கன்னா காஞ்சிரும். அதை மாதிரி ஒரு ஈரத்துணி வச்சு இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. அந்த அரிசி மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு அதிலிருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. உருண்டையாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நடுவில் இந்த மாதிரி சின்ன அழுத்தம் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம வெயிலில் காய வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும், காஞ்சி வந்துடும். நீங்கள் மாவை அப்படியே கூட எடுத்து எடுத்து சேஃப் இல்லாமல் கூட வச்சு காய வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நான் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நடுவில் ஒரு ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் அப்படியே கூட எடுத்து காய வச்சுக்கலாம் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி. இந்த மாதிரி எனக்கு ரெண்டு பிளேட்டில் ஆச்சு. ரெண்டு பிளேட்டுக்கும் இந்த மாதிரி சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டுங்க. இதை பார்த்திங்கன்னா ஒரு நாள் நல்லா அடிக்கிற வெயிலில் ஒரு நாள் வச்சிங்கனாவே காஞ்சிரும். இல்லை அப்படின்னா ரெண்டு நாள் போதுங்க. இந்த மாதிரி மொட்டை மாடியில் கொண்டு போய் வெயிலில் நல்லா வச்சுருங்க. இது நல்லா காஞ்சி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வச்ச உருண்டை எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. நான் ஒரே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன் இந்த கோலக்கட்டி எல்லாத்தையுமே. இந்த அளவுக்கு நல்லா காஞ்சி வந்துருச்சு. இந்த காஞ்ச கோலக்கட்டியெல்லாம் எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டப்பாவில், இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவிலையோ அல்லது கண்ணாடி டப்பாவிலையோ எடுத்து போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்குங்க. நீங்கள் எப்பப்பெல்லாம் கோலம் போடணுமோ அப்போ ரெண்டு கட்டி எடுத்து நல்லா தண்ணியில் கலந்துட்டு கோலம் போட்டுக்கலாம். உடனுக்குடன் பச்சரிசி ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. எப்போ கோலம் போடணுமோ அப்போ இந்த மாதிரி நாலு கட்டி எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பன்னீர் கூட ஊற்றி கலக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கெட்டியாக இல்லாமல் நல்லா தண்ணி பதத்துக்கு கலந்துக்கோங்க. கெட்டியாக கோலம் போட்டிங்கன்னா அது பக்கு பக்காக நம்ம நடக்கும்போது பார்த்திங்கன்னா விட்டுரும். அதனால் இந்த மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. தண்ணியாக கரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அந்த காட்டன் துணியை அந்த மாக்கோலம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு நம்மளோட மோதிர விரல்கிட்ட வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த மோதிர விரலால் தான் பார்த்திங்கன்னா கோலம் போடணும். அந்த மோதிர விரல்கிட்ட அந்த நான் மாக்கோலத்தில் நனைச்ச துணியை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே அந்த ஒரு விரலால் வச்சு கோலம் போட்டுக்கணுங்க. இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி தாங்க போடணும்.
பாருங்கள், கோலம் எவ்வளோ நல்லா வெள்ளையாக பளிச்சுன்னு வருதுன்னு. சப்போஸ் உங்கள் தரை பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருந்தது அப்படின்னா இந்த மாக்கோலம் கட்டி கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து போட்டுக்கிட்டிங்கன்னா அது கோலம் பார்த்திங்கன்னா லைட் எல்லோவிஷாக நல்லா தெரியும். இது பார்த்திங்கன்னா புதுசாக போடுறதுக்கு தாங்க கொஞ்சம் வராத மாதிரி இருக்கும். ஒரு நாலஞ்சு கோலம் போட்டுட்டிங்கன்னா அப்படின்னா இந்த கோலம் போடுறது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். நானும் ஒரு நாலஞ்சு டைம் போட்டதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த அளவுக்கு வந்துச்சு கோலம் போடுறதுக்கு. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாக்கோலம் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டில் சாமி கும்பிடும்போது ஃபெஸ்டிவல் சமயத்துலலாம் பார்த்திங்கன்னா ரெண்டு கட்டி எடுத்து போட்டு கரைச்சி ஈஸியாக கோலம் போட்டுடலாங்க. அதனால் ஒர்க்கிங் உமனுக்கெல்லாம் இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.